வலிமையும் துணிவும். வலிமை இது இரண்டு கூறுகளை உள்ளடக்கியது. ஒருவருக்கு வலிமை இருக்கிறது என்று கேட்டால் அவர் உடலளவிலும் வலிமை உள்ளவராக இருக்கலாம், மனதளவிலும் வலிமை உள்ளவராக இருக்கலாம். மனதளவில் இருந்தால் அதை மன வலிமை என்று சொல்கின்றோம், உடலளவில் இருந்தால் அது உடல் வலிமை என்று சொல்கின்றோம். அதுவே துணிவு என்று வரும்பொழுது அது மனதிற்குள் இருக்கக்கூடியது, உடல் அளவில் இல்லை. இந்த வார்த்தைகளைத்தான் கடவுள் மோசேயிடம் பயன்படுத்துகின்றார். அவரது வாழ்நாளின் இறுதி வந்துவிட்டது. நீ வாக்களிக்கப்பட்ட பூமிக்கு செல்ல மாட்டாய், மாறாக இந்த இடத்திலேயே நான் உனது ஆன்மாவை எடுத்துக்கொள்ளப் போகிறேன் என்று சொல்வதற்கு சொல்லிவிட்டு அவர் இறப்பதற்கு முன்பாக அவர் என்ன செய்கின்றார்? நீ மன வலிமை பெறு, வலிமை பெறு, துணிவு பெறு என்று சொல்கின்றார். இதே வார்த்தைகளை மோசேயும் என்ன சொல்கின்றார்? தனக்கு பின் வாரிசாக இருக்கக்கூடிய தலைமையேற்று நடத்தக்கூடிய யோசுவாவை அழைத்து இதே வார்த்தைகளை, கடவுள் சொன்ன அதே வார்த்தைகளை அவரிடமும் சொல்கின்றார். நீ வலிமை பெறு, துணிவு கொள் என்ற வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார். அப்படி என்றால் நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? கடவுள் சொன்ன அதே வலிமையையும் துணிவையும் நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டும் இருந்துவிட்டால் நிச்சயமாக இந்த உலகத்தில் கடவுளால் ஏற்படுத்தி கொடுக்கின்ற அத்தனை காரியங்களையும் செய்து காட்டி இந்த உலகத்தில் வெற்றியாளர்களாக திகழ்வோம். மோசேயிடமும் யோசுவாவிடமும் பாருங்கள், இந்த மன வலிமையும் இருந்தது, உடல் வலிமையும் இருந்தது. அந்த காரணத்தால் தான் இருவருமே எகிப்து அரசனையே, பார்வோனையே கதி கலங்கச் செய்து மன துணிவோடு மன வலிமையோடு அங்கிருந்து கூட்டிக் கொண்டு வந்தார்கள். உடல் வலிமையும் இருந்ததால் தான் யோசுவா தலை சிறந்த போர் வீரனாக இருந்தார். மோசேயும் ஒருவனை கொல்லும் அளவுக்கு வலிமை கொண்டிருந்தார். அதே போல மன துணிவு இருந்ததால் தான் நாற்பது ஆண்டு கால அளவும் பாலை நிலத்தையும் இயற்கையையும் சந்தித்துக் கொண்டு கூட அவர்கள் கானான் தேசத்திற்கு சென்றார்கள். இதே போன்றுதான் ஒவ்வொரு கிறிஸ்தவருமே வலிமை, மன வலிமை, உடல் வலிமையும் கொண்டிருக்க வேண்டும், துணிவும் கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.